Hi friends, welcome to Saridha's vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு முடக்கத்தான் தாங்க பறிச்சுட்டு வந்திருக்கேன். நிறையா அப்படியே வேலியில் அப்படியே படர்ந்து கிடந்துச்சு பாருங்கள். இந்த முடக்கத்தானை வந்துட்டு அப்படியே வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. இது மாதிரி வேலியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோதும் உடம்புக்கு இது வந்துட்டு அவ்வளோ மருத்துவ குணம் உள்ளதுங்க. இது கை கால் மூட்டு வலி உள்ளவங்க, இடுப்பு வலி உள்ளவங்க, இதை மாதிரி வந்து இந்த எலும்பு பிரச்சனை உள்ளவங்க எல்லாருமே இந்த முடக்கத்தான் கீரையை வந்துட்டு நல்லா தோசை மாதிரி ஊற்றி நல்லா சாப்பிட்டோம்னாக்கா உடம்புக்கு அவ்வளோது நல்லது. எங்கே கிடச்சாலும் விடாதீங்க இதை. இதை வந்துட்டு நம்ம இதை மாதிரி வந்து முடக்கத்தானை பறிச்சுட்டு வந்துட்டு ஒன்று ஒன்றா இது மாதிரி வந்து இலையை வந்து ஆஞ்சி எடுத்து நம்ம வந்து தோசை ஊற்றணும். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு முடக்கத்தானை க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அரிசியெல்லாம் எவ்வளவு என்னன்னு நான் சொல்கிறேன், அது மாதிரி ஊற வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வந்துட்டு அரிசியும் வெந்தயம் உளுந்து அப்படியே வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நான் கிரைண்டரில் தான் அரைக்க போகிறேன். அரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த முடக்கத்தான் வந்து நம்ம எடுத்து நம்ம வந்து உருவி வச்சுருக்கோம்ல, இதை வந்துட்டு நல்லா வந்து கழுவிடணும். ஏன்னா மண் இதெல்லாம் இருக்கும். ஏன்னா வந்து இது தோட்டத்தில் பறிச்சது தான், மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் வந்து நல்லா வந்து இதை ரெண்டு மூணு வாட்டி நல்லா வந்து கழுவி எடுத்துடணும். இப்போ நான் இதை நல்லா கழுவி எடுத்துடுறேன். இதை கிரைண்டரில் வந்து இப்போ இந்த அரிசியை வந்து நம்ம இட்லிக்கு அரைக்கிறதுக்கு எப்படி போடுறோமோ அது மாதிரி போட்டுடலாம். மாவு ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்கள். இது வந்து நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ மாவு வந்துட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் நல்லா வந்துட்டு கொஞ்சம் நல்லா அரைப்பட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த கீரையை போட்டுடலாம். முடக்கத்தான் கீரையை நல்லா வந்து கழுவிடுங்க. இதை அப்படியே போட்டு நல்லா கீரையை வந்துட்டு அங்கங்கே மாட்டிக்கும், அப்பப்போ நின்று போயிடும் டக்குன்னு. அது அந்த சக்கரத்தில் அப்படியே மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். நல்லா எடுத்து விட்டு எடுத்து விட்டு நல்லா அரைச்சிடுங்க. நல்லா நைஸாக அப்படியே அரைச்சிட வேண்டியதான். இந்த பார்த்தீங்களா மாட்டிக்கிச்சு பாருங்கள். இருங்க தள்ளி விட்றேன். பாருங்கள், அது ஓடிக்கிட்டு இருக்கு இலை நல்லா வந்துட்டு அரிசியும் ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சிடுச்சு. இலையும் இப்போ நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. இதை மாதிரி நம்ம அப்பப்போ எடுத்து எடுத்து விடணும். இலையை வந்துட்டு அங்கங்கே அந்த கல்லில் வந்துட்டு இந்த இதுலெல்லாம் சைடில் மாட்டிக்கும். அதை எடுத்து விட்டு நல்லா அரைச்சிட வேண்டியது தான். இலையெல்லாம் நல்லா மசிஞ்ச உடனே நம்ம எடுத்துடலாம். தோசைக்கு எப்படி மாவு அரைக்கிறோமோ அதே போல் தான், வேறு ஒன்றுமே இல்லை. அந்த தோசைக்கு மா அரைக்கிற மாவில் வந்துட்டு முடக்கத்தானை வந்து நம்ம போட்டு அரைக்கிறோம், அவ்வளோதான். இது ஓடட்டும், இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எடுத்துடலாம், அள்ளிடலாம். அவ்வளோதான். அந்த பாருங்கள், மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம வந்து உப்பு போட்டு இதில் கரைச்சி வச்சிடலாம்.
பாருங்கள், உப்பு போடுறேன், கல் உப்பு தான். இதை கரைச்சி வச்சிடலாம். நார்மலாக நம்ம இட்லி மாவு எப்படி கரைச்சி வைக்கிறோமோ அதே போல் தாங்க. இதை கரைச்சி வச்சுட்டு இட்லி மாவு நம்ம புளிக்க வைக்கிற மாதிரியே தான். அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு மணி நேரமாவது இது புளிக்கணும். புளிச்சாதான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஊற்றலாம் சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் புளிச்சாதான் நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு இப்போ இது இப்போ அரைச்சி வைக்கிறேன். இப்போ ஒரு நல்லா ஒரு அஞ்சாறு மணி நேரம் புளிச்சதுக்கப்புறம் தான் நான் தோசை ஊற்ற போகிறேன். கரைச்சி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, முடக்கத்தான் தோசைக்கு மாவு ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான். பாருங்கள், மாவு வந்து உப்பு போட்டு கரைச்சி வச்சுட்டேன். இப்போ வந்து நான் வந்துட்டு இது ஒரு ஏழு மணி இருக்குங்க. ஈவினிங் ஏழு மணிக்கு நான் இதை அரைச்சிருக்கேன். நான் வந்துட்டு காலையில் தான் இந்த தோசை ஊற்ற போகிறேன். அது வரைக்கும் நல்லா ஊறும். நல்லா வந்து புளிச்சிருச்சுன்னா சூப்பராக இருக்கும். இப்போ நான் மூடி வச்சிட்றேன். அவ்வளோதான். இது ஒரு ஓரமாக அப்படியே இருக்கட்டும், நல்லா புளிக்கட்டும். நான் தோசை ஊற்றுறப்ப உங்களுக்கு எப்படி தோசை எப்படி வருதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ முடக்கத்தான் தோசைக்கு வந்து ஒரு சட்னி அரைக்க போகிறேன். சும்மா சாதாரணமாக ஒரு பூண்டு சட்னி. இது வந்து கார சட்னி. இந்த பாருங்கள், மிளகா வந்து நல்லா வந்துட்டு நான் ஊற வச்சுட்டேன் தண்ணியில். இப்போ இதை போட்டுடலாம். ஊற வச்சு அரைச்சாக்கா சீக்கிரமே மிளகா வந்து நல்லா அரைப்பட்டுரும். அதுக்காக தான் உப்பு போட்டுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், பூண்டு. பூண்டு வந்து நான் தோல் எடுக்கலை, சும்மா லைட்டாக வந்துட்டு மேலே ஒத்த தோல் மட்டும்தான் அப்படி எடுத்திருக்கேன் கொஞ்சோண்டு. இந்த பூண்டையும் இதில் போட்டு அப்படியே அரைச்சிட வேண்டியதுதான். ஈஸியான சட்னி, ஆனால் டேஸ்ட்டான சட்னி இது. சூப்பராக இருக்கும். இந்த முடக்கத்தான் தோசைக்கு அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இதை அரைச்சிட்டு வந்துட்டோம்னா முடிஞ்சிச்சு. சட்னி அரைச்சிட்டு வந்துட்டேன். சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. நீங்கள் செஞ்சு பாருங்கள். வேணால் நீங்கள் தாளிக்கிறா இருந்தால் இதில் தாளித்து ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளித்து ஊற்றிக்கலாம். நான் இப்போ தாளிக்க மாட்டேன், எனக்கு தாளிச்சாக்க பிடிக்காது. இந்த சட்னி வந்து இந்த முடக்கத்தான் தோசைக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லெண்ணெய் தொட்டு நம்ம சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். இப்போ மாவு பாருங்கள், முடக்கத்தான் மா இதுக்கு அரைச்சி வச்சோம்ல, பாருங்கள், நல்லா வந்துட்டு நான் ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சுட்டேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பாருங்க, எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா புளிச்சிருச்சு, தெரியுதா? நல்லா வந்து இப்படி கலக்கி விட்டுறலாம்.
மாவில் ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொல கொழப்பாக இருக்கும் ரொம்ப, அப்புறம் கொல கொழப்பாக இருக்கும். இதே மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்துட்டு அது வந்து கொஞ்சம் கொல கொழப்பான இலை தான் அது. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோம்னா ரொம்ப கொல கொழப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் தோசை. அதனால் இப்படி இருந்ததுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஊற்றிடலாம் நம்ம தோசை. தோசை ஊற்ற போகிறேன். வாங்க இப்போ முடக்கத்தான் தோசை ஊற்றிடலாம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் நம்ம ஊற்றிக்கலாம். வீட்டில் நீங்கள் வேறு இப்போ சன்ஃப்ளவர் ஆயில் இது மாதிரி எது வேணாலும் நமக்கு இஷ்டப்பட்டதை நம்ம ஊற்றிக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லெண்ணெய் ஊற்றினா இன்னும் நல்லாயிருக்கும், நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். வேகட்டும். இப்போ திருப்பிக்கலாம். அவ்வளோதான், எடுத்துடலாங்க. பாருங்கள், சூப்பராக எடுத்தாச்சு. இன்னொரு தோசை ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, முடக்கத்தான் தோசை சூப்பராக வந்து ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு வந்து இந்த சட்னி வந்துட்டு இந்த அரைச்சோம் பார்த்தீங்களா, இந்த மிளகா சட்னி வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பூண்டு சட்னி இது வந்து கொஞ்சம் வச்சுக்கலாம். இப்போ டேஸ்ட்டு பண்ணி பார்க்கலாம். ம் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. நான் எப்போதுமே இந்த முடக்கத்தான் வந்து செய்வோம். எங்கள் அம்மா வந்துட்டு அடிக்கடி எங்களுக்கு சின்ன வயசுலேயும் செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ நாங்கள் அடிக்கடி இது வந்துட்டு எங்கே கிடைக்குதோ இது விடவே மாட்டோம். இப்போ வீட்டு தோட்டத்தில் வந்து ஒரு செடி இருக்குது, அதை வந்துட்டு அப்பப்போ பறிச்சிக்குவோம். அப்படி இல்லாட்டி போனாக்கா நம்ம ஏதாவது மார்க்கெட்டுக்கு போகும்போது அங்கே வச்சு விற்பாங்க. கம்மியாக தான் இருக்கும் ரேட்டு, இருபது ரூபா முப்பது ரூபா ஒரு கூறு கட்டி வச்சுருப்பாங்க. கொஞ்சம் கொஞ்சம் கவரில் போட்டு நான் வாங்கிட்டு வந்துடுவேன். கொஞ்சமாக அரிசியை ஊற வச்சு அரைச்சி சாப்பிடுவோம். ஏன்னா வந்துட்டு இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.